ரோஸில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேல் அப்படின்றது ரொம்ப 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 டேஞ்சரான ஒரு பெஸ்ட்டு. அப்படி தான் பெஸ்ட்டு தான், அது மாதிரி ஒரு பெஸ்ட்டு ஒரு பூச்சி மாதிரி தான் இருக்கும் அது. ஏன்னா நீங்கள் அந்த தண்டு பகுதி இப்படி சுரண்டிங்கன்னா அப்படியே ஒரு பச்சை கலராக, அந்த ரெட் கலராக அப்படி வரும். இது எப்படி நம்ம கண்ட்ரோலில் பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு மெத்தட்னா கெராஷன் கெராஷன் வந்து மிக்ஸ் பண்ணி அந்த தண்டு பகுதியில் வந்து தொடை வரணும். ஆனால் முள் இருக்கிறதுனால கெராஷன் வந்து நம்ம யூஸ் பண்ண முடியாது. வேறு எப்படி கண்ட்ரோல் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, வேப்ப எண்ணெய் வந்து ஒரு எம்எல், மீன் எண்ணெய் சரிங்களா, ஃபிஷ் ஆயில் ஒரு டூ எம்எல், இது ஒரு டோஸு அந்த தண்டு பகுதியில் நல்லா நனையிற மாதிரி க்ளீனாக அடிங்க. இதை அடித்து திரும்ப என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு அஞ்சு நாள் விட்டு திரும்ப என்ன பண்ணுறீங்க, திரும்ப அதை அப்படியே ரிப்பீட் பண்ணுங்கள். அப்புறம் திரும்ப என்ன பண்ணுறீங்கன்னா அதுக்கு அடுத்து ஒரு மூணாவது டோஸ் என்ன பண்ணுறீங்கன்னா ப்ரொப்னோபா சைபர் மெத்திரின் வந்து ஒன் எம்எல், ஜாஸ்தி போடாதீங்க, அந்த ஸ்கின்னு வந்து ரொம்ப டேமேஜ் ஆகும். ஒன் எம்எல் போட்டு மீண்டும் வந்து மேலே வந்து அந்த தண்டு பகுதியில் நல்லா க்ளீனாக வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இப்போ செடி வந்து கட் பண்ணுற ஸ்டேஜ் இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னும் கொஞ்சம் ஈஸியாக வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஆனால் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நாம் இதை வந்து பண்ணோம். இப்போ பாருங்கள், இதில் வந்து ஸ்கேல் வந்தனால செடி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த ரோஸு இங்கே பாருங்கள், இதெல்லாம் அப்படியே ஒரு சொறி பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு இந்த இதெல்லாம். இங்கே பாருங்கள், அப்படியே வருது எல்லாமே. இங்கே பாருங்கள், இதெல்லாம் இதெல்லாம் அப்படி வருது. இதெல்லாம் இது வந்து மெயின் காரணம் தான். ஏன்னா இந்த தோல் பகுதி வந்து ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சுன்னா இந்த தண்ணியெல்லாம் போகுது இல்லையா, செடிக்கு தேவையான தண்ணி சத்தெல்லாம் போகிறத இது அப்படியே ஒரு காய வச்சு இந்த இடத்துல கொன்றும். இங்கே பாருங்கள், இது வந்து செத்துருச்சு எல்லாமே. இது ஃபுல்லாக வந்து ஸ்கேல் வந்தது க்ளீனாக. அங்கே பாருங்கள், ரோஸில் மிகப்பெரிய பிரச்சனை ஸ்கேல் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இதில் தா இந்த மாதிரி இந்த குச்சவே ஃபுல்லாக வந்து சப்பி எடுத்துரும். அதில் இருக்கிற சாறு எல்லாமே சுத்தமாக இருக்கிறது, க்ரீனிஷாக இருக்கிறது எல்லாம் காலி பண்ணிட்டோம். இதுக்கு இந்த மூணு டோஸ் இது மட்டும்தான், பெருசாக நம்ம வேறு எதுவும் பண்ண முடியாது. ஃபிஷ் ஆயில் தான் இதுக்கு வந்து சரியாக இருக்கும். ஃபிஷ் ஆயிலு, வேப்ப எண்ணெய் டென் தௌசண்ட் பிபிஎம்மு, வேப்ப எண்ணெய் டென் தௌசண்ட் பிபிஎம் ஒன் எம்எல்லும் கூட வந்து நம்ம என்ன சொன்ன மாதிரி ஃபிஷ் ஆயில் வந்து டூ எம்எல்லும் போட்டு நல்லாவே இதுக்கு ஸ்ப்ரே பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக வந்து கண்ட்ரோல். ஆனால் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து இது ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடலாம். இப்போ அதிகமாக இருந்தால் கட் பண்ணிவிட்டு திரும்ப அதை வந்து கன்டினியூ பண்ணோம். ப்ரொப்னோபா சைபர் மெத்தினும் இதுக்கு வந்து நல்லா கேட்கும். கன்டினியூ பண்ணுங்கள். நம்ம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தெரியாத விவசாயிகளுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த ரோஸில் ஸ்கேலாக கஷ்டப்படுற விவசாயிகளுக்கு இது கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும்.